எட்நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் மாறாத துல்லியம். உலக நாடுகளை அசரடித்த இந்தியா பாதுகாப்பு துறையில் புதிய மைல்கல். பாதுகாப்பு துறையில் இந்தியா தொடர்ச்சியாக பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறது. வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக பல அதிநவீன தொழில்நுட்பங்களை உருவாக்கி வருகிறது. அப்படி ஒரு மிக முக்கியமான சோதனையை இந்தியா வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளது. இது இந்திய பாதுகாப்பு துறையில் மாபெரும் வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் பாதுகாப்பு துறை வேகமாக வளர்ந்து வருகிறது. வெளிநாடுகளிலிருந்து நமக்கு வரும் தீவிரவாத எதிர்ப்புகளை சமாளிக்கும் வகையில் இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதற்காக மத்திய அரசும் ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சம் கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து வருகிறது. அதிவேகமாக போர் விமானங்கள் செல்லும் போது அதிலிருந்து தப்பிக்கும் ராக்கெட் ஸ்லெட் சோதனையை இந்தியா வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. போர் விமானங்களை இயக்கும் போது எதிர்பாராத நேரங்களில் விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்பு சம்பவங்கள் இருக்கும் நிலையில் இந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக முழுமையாக தடுக்கலாம். இது தொடர்பாக நடத்தப்பட்ட சோதனை வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. உள்நாட்டிலேயே இந்த மேம்பட்ட தப்பிக்கும் தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளது பெரும் சாதனையாக பார்க்கப்படுகிறது. சில முன்னணி நாடுகளை தவிர்த்து பல நாடுகளில் கூட இது போன்ற அதிநவீன பாதுகாப்பு தொழில்நுட்பம் இல்லை. ஆனாலும் இந்தியா இந்த தொழில்நுட்பத்தை வெற்றிகரமாக உருவாக்கியுள்ளது. ராக்கெட் ஸ்லெட் சோதனை வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. இந்த ராக்கெட் ஸ்லெட் சோதனையில் ராக்கெட் உந்து விசை கொண்ட ஒரு அமைப்பை விமானம் போன்ற சிஸ்டத்தில் இணைப்பார்கள். இது மின்னல் வேகத்தில் தண்டவாளத்தில் செலுத்தப்படும். இது கிட்டத்தட்ட நடுவானில் விமானம் செல்லும் வேகத்திற்கு இணையாக செல்லும். அப்போது பாதுகாப்பு அமைப்பை சோதித்து செக் செய்வார்கள். இந்த drdo நடத்திய இந்த சோதனையில் மணிக்கு எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் அந்த சிஸ்டம் இயக்கப்பட்டது. அந்த வேகத்திலும் உள்ளே இருந்த ஒரு வீரரால் பாதுகாப்பாக கண்ணிமைக்கும் நேரத்தில் வெளியேற முடிந்தது. இதன் மூலம் வீரர் பாதுகாப்பாக மீட்கப்படுவது உறுதி செய்யப்படுகிறது. டெர்மினல் பாலிஸ்டிக்ஸ் ஆராய்ச்சி ஆய்வகத்தின் ரயில் ட்ராக் ராக்கெட் ஸ்லெட் மையத்தின் தான் இந்த சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது.